அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துபாயிலலாம் பார்த்தீங்கன்னா பெருநாளில் எல்லாருக்குமே ஈத் முபாரக். எல்லோரும் ஹாப்பியாக சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை எடுத்த வீடியோ தான். பாப்பாவுக்கு லஞ்சுக்கு மக்குர்னி தான் ரெடி பண்ணியிருந்தேன். இது பார்த்தீங்கன்னா வீட் மக்குர்னி. ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், அஃப்ரீனுக்கு சாப்பாடை விட நாஸ்டா ஐட்டம் கொடுத்து விட்டோம்னா ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டு வந்துடுவாங்க. அதனால் அவனுக்கு பிடிச்சதே வந்துட்டு எப்பயுமே ரெடி பண்ணி கொடுத்துருவேன். அப்புறம் நம்ம ப்ரௌனி செஞ்சுருந்தோம்ல, அது ஒரு 4 பீஸ் வச்சு அவளோட ஸ்நாக்ஸையும் முடிச்சாச்சு. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்துட்டு ஷேர் பண்ணிக்கிறவாளா, அதனால தான். நல்லா வத்தி வந்ததுக்கப்புறமா இதில் சிக்கன் போட்டு செஞ்சாலும் நல்லாயிருக்கும். இதோட ரெசிபி பார்த்தீங்கன்னா முன்னாடியே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். யாருக்காவது வேணும்னா சொல்லுங்கள், நான் ப்ராப்பராக போடுறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முட்டை ஊற்றி தான் செஞ்சுருந்தேன். முட்டை ஊற்றி செய்யும் போதுமே நல்லா டேஸ்டியாக இருக்கும். மக்குனி பார்த்தீங்கன்னா அந்த கறி செய்வோம்ல, அதே மாதிரி தான், அதே ரெசிபி தான். கறிக்கு பதிலாக நான் வந்துட்டு மக்குர்னி போடுவேன், நல்லாயிருக்கும். காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா சத்து மாவு கூழ் தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். இதுவுமே பார்த்தீங்கன்னா சில பேர் சத்து மாவு கூழ் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. ப்ரிப்பேர் பண்ணுறீங்கல்ல, சத்து மாவு கூழை வச்சு என்னென்ன ரெசிபி செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக அதை நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு வழியாக லஞ்சும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை பேக் பண்ணிட வேண்டியது தான். ஒரு 2 டேஸாக பார்த்தீங்கன்னா செம்ம வேலையாக இருந்துச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்ல, அதனால் நமக்கு அவ்வளோவா வந்துட்டு அதை பற்றினது எதுவுமே தெரியாது. நான் பார்த்தீங்கன்னா ஒரு கொரியரில் சென்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் இப்போ வரைக்கும். அங்கே வந்துட்டு கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்குது. எனக்கு தெரியாது. நான் என்ன நினச்சேன்னா, நமக்கு அனுப்புகிற பொருள் வந்துட்டு நல்லா சேஃப்டியாக போகணும், நல்ல கொரியராக இருக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த கொரியரில் நான் சென்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் அதில் கொஞ்சம் ப்ரைஸ் அதிகம் தான். ஆனால் எனக்கு அவ்வளோவா தெரியாதனால அதில் நான் சென்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். நேற்று பார்த்தீங்கன்னா அந்த பேக்கிங் ப்ரௌனிஸ்க்காக அந்த கவரெல்லாம் வாங்க போயிருந்தேன்னா, அப்போ வந்துட்டு விசாரித்தேன். அங்கே ஒரு கொரியர் இருந்துச்சு, எஸ்டி கொரியர். எஸ்டி கொரியரில் பார்த்தீங்கன்னா யாராவது புதுசாக பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல. என்னைய மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டப்படாமல் இருப்பீங்களா, அதனால் ஷேர் பண்ணிக்கிறேன் உங்ககிட்ட நான். அதுக்குள்ளே நம்ம பாப்பா வந்துட்டு ஸ்கூலுக்கு அமுச்சு வச்சுட்டு வந்துடலாம். மேடமும் பார்த்தீங்கன்னா லஞ்சையும் பேக் பண்ணிவிட்டு, ஸ்கூல் பார்த்தீங்கன்னா நடந்து போகிற தூரம் தான், அதனால் நடந்து போய் நானும் ஆஃப்ரா குட்டியும் விட்டுட்டு வந்துட்டோம். ஏன்னா அவங்க அத்தா வந்துட்டு வேலைக்கு போயிட்டாங்க. வந்தோடனே மேடம் பார்த்தீங்கன்னா கேமரா எடுத்தாலே மோஸ்ட்லி ஆஃப்ரா குட்டியை பார்க்குற எல்லாருமே பாப்பா கண்ணடிச்சு காமி, பாப்பா கண்ணடிச்சு காமி தான் கேட்குறாங்க. ஏன்னா மேடம் வந்துட்டு கேமரா ஆன் பண்ணோடனே கண்ணடிக்கிறாங்கல்ல, அதனால தான் நான் நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன குழம்புன்னு பார்த்தீங்கன்னா புளிக்குழம்பு. புளிக்குழம்பு, அதுவும் இன்றைக்கி வச்ச குழம்பு இல்லை, முந்தா நாள் வச்ச குழம்பு இருந்துச்சு. சரி எதுக்கு வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த குழம்பு வச்சுட்டு காய்கறி தான் பொரிக்க போகிறேன். Carrot, beetroot, carrot beans, sorry இப்படி தான் உளறிடுவேன் எடிட் பண்ணும்போது, அப்படியே மன்னிச்சுக்கோங்க.
கேரட்டையும் பீன்ஸையும் வந்துட்டு பொரிக்கலான்னு வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக தயிர் இருந்துச்சு, அப்படியே தாளிச்ச மோர் மாதிரி செஞ்சிட்டோம்னா அஃப்ரீன் அத்தாக்கு பிடிக்கும். அதனால் அதையும் ரெடி பண்ணியாச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா நான் சொல்லிடுறேன், ஒரு சிஸ்டர் தான் எனக்கு வந்துட்டு சஜஸ்ட் பண்ணாங்க, நீங்கள் வந்துட்டு எஸ்டி கொரியரில் போய் கேட்டு பாருங்கள், அங்கே கம்மியாக இருக்கும் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இங்கே நம்ம வீட்டுக்கிட்ட பார்த்தீங்கன்னா இல்லை. அஃப்ரா குட்டியை வந்துட்டு எங்கள் அம்மா வீட்டில் விட்டுட்டு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அப்படியே நான் அந்த கொரியரும் கொஞ்சம் தூரம் தான், சரி நடந்தே போவோம்னு சொல்லிட்டு நடந்தே போயிட்டு விசாரிச்சுட்டு வந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா 1 கேஜிக்கு பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணுறாங்களே. என்னது ஆஃப் கேஜியாக இருந்தாலும் சரி, என்ன சொல்கிறது, 100 கிராம்லேருந்து 1 கேஜி வரைக்குமே ஃபுல்லாகவே 50 ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. பரவாயில்லல்ல. இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேஜிக்கும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் ஆகுது. அது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் வந்துட்டு தமிழ்நாடுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே 105 வாங்குறாங்க. கால் கிலோக்கே 105 வாங்குறாங்க. ஆனால் அவங்க வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 60 ருபீஸ் தான் சொன்னாங்க. அது பரவாயில்லல்ல, அதுவும் 1 கேஜி வரைக்கும் அவைலபிள்னு சொன்னாங்க. அப்புறம் வந்துட்டு பெங்களூர் அந்த மாதிரி சென்ட் பண்ணோம்னா 80 ருபீஸ்ன்னு சொன்னாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அது கேட்டோன்னே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த தடவை நான் மசாலா அரைச்சதுக்கு காசு பார்த்தீங்கன்னா அந்த டெலிவரிலேயே அப்படியே டேலி ஆயிருச்சு. அப்படியே நம்ம அஃப்ரா குட்டி பேசுறதையும் கேட்டுட்டு நடு நடுவில் நம்ம பேசிக்கலாம்.
டீ அஃப்ரா குட்டி சாப்பிட்டது பாரு, அப்படியே வடு வடுவாக இருக்குது. அஃப்ரா குட்டி என்ன சாப்பிட்டீங்க? ஏய் சத்து மாவு கூழ். என்ன சாப்பிட்டீங்க? ஏய் கூழுடி. அஃப்ரா அம்மா அழுகுற, உனக்கு என் மேலே பாசமே இல்லை. நான் நடிக்கிறா. என் மேலே யாருமே பாசம். ஐயோ யாரோ தட்டுறாங்க, யாருமா? அம்மாடி உனக்கு என் மேலே பாசமே இல்லை அப்புறம். அம்மா அழுகுற. என்னடி அம்மா அழுகுறேன்டி. அப்ரா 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 நோ ரியாக்ஷன். அப்ரா குட்டி உனக்கு என்னை பிடிக்காதா? டேய் பிடிக்காதாடா? பிடிக்காதா? நான் வீட்டை விட்டு போகவா? சரி நான் போகிறேன். ஐயையோ ஒன்றும் தெரியலையே. ஐயையோ அவ்வளோ பாசமாடா உனக்கு என் மேலே? எவ்வளோ பாசம்டா? எவ்வளவு? யார் மேலே? அம்மா மேலே பாசமா? அப்புறம் யார் மேலே பாசம்? அப்புறம் அப்புறம் யார் பிடிக்கும்? அம்மா மட்டும்தான் பிடிக்குமா? அத்தை பிடிக்காதா? அத்தை பிடிக்காதா? அஃப்ரீனு? அஃப்ரீன் யாருமா? சரி அஃப்ரீன் யாரு?
நம்ம புள்ள, நம்ம அக்கா. அஃப்ரீன் யாரு? நம்ம அக்கா. சரி, உன்னை நிறைய பேர் வந்துட்டு லவ் you சொல்கிறாங்கல்ல, நீ அவங்களுக்கு என்ன சொல்லுவ? லவ் you சொல்லுவேடி தங்கம். சரி, எல்லாம் நல்லா இருக்கீங்களா கேளு. அஸ்ஸலாமு அலைக்கும். தூக்குறேன் சொல்லு. இங்கே பாரு, இந்த வந்துட்டாரு, புல்லட்டில் வந்துட்டாரு. பாத்தியா எவ்வளோ கொழுப்பு, எவ்வளோ சத்தமாக வண்டி ஓட்டுறாங்க. என்னம்மா, வா, வாய் கழுவுவோம். கூழ் குடிச்சது வடுவடுவாயிடுச்சு. என்ன தங்கம், நல்லா இருந்துச்சா கூழ்? எப்படி இருந்துச்சு?
நல்லா இருக்கு.
எப்படி இருந்துச்சு?
நல்லா இருக்கு.
எப்படி இருந்துச்சு? டேஸ்ட் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருக்கு.
அத்தா எங்கே போனாங்க? வேலைக்கு போயிருக்காங்களா? இன்னும் வரல. கூப்பிடு, வீராத்தா கூப்பிடு. எப்போ வருவீங்க? நான் வெயிட் பண்ணுறேன்ல. சீக்கிரம் வாங்க. பாப்பா மிஸ் பண்ணுறேன். சரி, அஃப்ரீன் அக்கா ஸ்கூலுக்கு நம்ம காலைல போனோம்ல, எப்படி இருந்துச்சு ஸ்கூலு? அஃப்ரீன் எப்படி படிக்கிறா? என்ன படிக்கிறா அஃப்ரீனு? என்ன படிப்பா? அவ ஏபிசிடி படிப்பாங்களா? நீ என்ன படிப்ப? நீ 1 2 3 படிப்பியா? ஆ சொல்லுங்க, ஃபினிஷ் பண்ணுங்க. 1 2 3 4. Johnny Johnny yes papa, eating sugar no papa, telling lies no papa, open your mouth. Ahaha. Sugar சாப்பிடவே கூடாது தெரியுமா? நீ சர்க்கரை சாப்பிட்றீல, அதுதான் அந்த Johnny Johnny yes papa, eating sugar no papa. சர்க்கரை சாப்பிடக்கூடாதான், அப்புறம் பொய் சொல்லக்கூடாதான். வாங்க சமைப்போம். அஃப்ரா குட்டியோட பொழுது போயிடும். என்ன தங்கம், என்ன சமைக்கலாம் இன்னைக்கு நம்ம வீட்டில்? என்ன வேணும் அஃப்ரா குட்டிக்கு? சாக்கியில் கூழ் எப்படி இருந்துச்சு சொல்லவே இல்லை. எப்படி இருந்துச்சு கூழ்? இங்கே பார்த்து சொல்லு. ஆ ஆரம்பிச்சிட்டாம்மா. என்னம்மா தியானத்துக்கு போயிடுவா அப்பப்போ. எதுக்கு சாரி? அவனா சாரி.
அஃப்ரா குட்டி வந்துட்டு பேசுறதை பார்க்கவே நிறைய பேர் வீடியோ பார்க்குறனால அப்பப்போ நான் அஃப்ரா குட்டியும் வீடியோ எடுத்து வச்சுக்கிடுவேன். கறி மசாலா காலியானனால புதுசாக அரைச்சாச்சு. அன்றைக்கி சத்தமாகவும் அரைச்சிட்டு அதையும் பார்த்தீங்கன்னா கொரியர் பண்ணுறதுக்காக எல்லா வேலையும் பார்த்துட்டு இருந்தேன். இனிமேல் பார்த்தீங்கன்னா எஸ்டி கொரியரில் தான் நான் போட போகிறேன். ஏன்னா அங்கே கொஞ்சம் ப்ரைஸும் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் வந்துட்டு நல்லா இருக்கிறனால அங்கே தான் இனிமேல் நான் போடலான்னு இருக்கேன். ரொம்ப thanks sister, எனக்காக வந்துட்டு நீங்கள் மெனக்கட்டு நிறையா டைம் சொன்னாங்க, நீங்கள் அந்த கொரியரில் போய் கேளுங்க சிஸ்டர்னு சொல்லிட்டு. பரவாயில்ல, எனக்கு எதுவுமே தெரியலனாலும் எனக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கும் நிறைய பேர் இருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இங்கே நான் சென்ட் பண்ணல அந்த கொரியர் லோக்கலுக்கு பார்த்தீங்கன்னா 60 ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க.
அதர் வெளியில் பார்த்தீங்கன்னா 105 ரூபா சார்ஜ் பண்ணாங்க ஒரு கால் கிலோவுக்கு. பார்த்தீங்கன்னா ஈரோடு அந்த மாதிரி அனுப்பணும்னு வைங்களேன், நிறைய வெளியூருக்கு தான் எனக்கு வந்துச்சு. 105 ரூபா சார்ஜ் பண்ணாங்க. மசாலாவே பார்த்தீங்கன்னா 150 தான். ஆனால் அதோட சார்ஜ் பார்த்தீங்கன்னா 100. எப்படி டேலியாக இருக்கும் நீங்களே யோசிச்சு பாருங்களேன். அப்படி தான் பார்த்தீங்கன்னா இந்த பேட்ச் ஃபுல்லாகவே போச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டோம்ல, எப்பயுமே நம்ம வந்துட்டு லேர்ன் பண்ணி தானே கற்றுக்கிடுவோம். அதே மாதிரி தான் ஒன்று ஒன்று நான் கற்றுக்கிட்டேன். நெக்ஸ்ட் அதே மாதிரி போக போக வந்துட்டு கற்றுக்கலாம் இன்ஷா அல்லாஹ். அப்படியே கொரியர் பண்ணதை பேக் பண்ணதெல்லாம் கொரியருக்கு எடுத்து வச்சாச்சு. இந்த சொன்ன மாதிரி புளிக்குழம்பு, அது என்னமோ அந்த புளிக்குழம்பு மீன் குழம்பு எல்லாம் ஃபஸ்ட் டே சாப்பிட்றத விட மறுநாள் சாப்பிடும்போது நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு வீடியோ அப்படியே க்ளீன் பண்ணி முடிச்சுட்டேன். ஒரு சிஸ்டர் வந்துட்டு எப்படி உங்கள் கவுண்டர் டாப் வந்துட்டு எப்பயுமே க்ளீனாக இருக்குன்னு கேட்டிருந்தாங்க. இன்ஷால்லா வந்துட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்துட்டு ஆன்சர் பண்ணுறேன் சிஸ்டர். ஏன்னா இந்த வீடியோ முடிய போது, நான் குட்டியாக தான் வீடியோ எடுத்திருந்தேன். அப்புறம் வந்துட்டு ப்ரௌனிக்கு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. ஆனால் நமாஸ் படித்து முடிச்சுட்டு கிளம்ப வேண்டியது தான். எல்லாருக்குமே ஈத் முபாரக். நாளைக்கு பெருநாள் கொண்டாடுறவங்களுக்கு ஈத் முபாரக். அஸ்ஸலாமு.